பொதுத்தமிழில் ஒன்பதாம் வகுப்பு இயல் மூன்றில் ஏறு தழுவுதல், மணிமேகலை, இதில் முதல் ரெண்டு டாப்பிக்குமே போன வீடியோலேயே பார்த்துருப்போம். இன்னும் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொதுத்தமிழுக்கான எட்டாயிரம் கொஷினுக்கான Playlist link இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அகழாய்வுகள், வல்லினம் மிகும் இடங்கள், திருக்குறள். இதில் மொத்தமாக ஐம்பத்தி ஐந்து வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அகழாய்வுகள் இதில் மொத்தமாக பதினான்கு வினாக்கள் தான் இருக்குது. அறிவை விரிவு செய் என்று கூறியவர் பாரதிதாசன். அறிவை விரிவு செய் என்று கூறியவர் யாருன்னா பாரதிதாசன். ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாலிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில். மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்று பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம். மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்று பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் என்று பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல் மணிமேகலை. பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம், திருவாசகம், கம்பராமாயணம். இதில் அனைத்துமே சரிதான். பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரம், திருவாசகம், கம்பராமாயணம். இதில் அனைத்துமே சரிதான். பட்டி மண்டபம் ஏற்றினே ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே என்று பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல் திருவாசகம். பண்ண அரும்கலை தெறி பட்டி மண்டபம் என்று பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல் கம்பராமாயணம். பண்ண அரும்கலை தெறி பட்டி மண்டபம் என்று பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல் எதுனா கம்பராமாயணம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே என கூறும் நூல் நன்னூல். நன்னூலை இயற்றியவர் பவனந்தி முனிவர். நன்னூலை இயற்றியவர் யார்னா பவனந்தி முனிவர். கீழடி அகழாய்வில் கிடைத்துள்ள பொருட்களில் மிகவும் தொன்மையானது எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது? இரண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இந்தியாவில் எங்கு முதல் கல்லாயுதம் கண்டுபிடிக்கப்பட்டது? பல்லாவரம். இந்தியாவில் எங்கு முதல் கல்லாயுதம் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா பல்லாவரம். கிபி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு பல்லாவரத்தில் யாரால் முதல் கல்லாயுதம் கண்டுபிடிக்கப்பட்டது? ராபர்ட் ப்ரூஸ் புட்டால்.
தொல்லியல் ஆய்வாளர்கள் ரோமானியர்களின் பழங்காசுகளை எங்கு கண்டுபிடித்தனர்? கோவையில். அறிவியலின் இரண்டு வகைகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. வணிக அறிவியல், மக்கள் அறிவியல். அறிவியலின் இரண்டு வகைகள் வந்து வணிக அறிவியல், மக்கள் அறிவியல். ஏவும் சியும் சரி. ஆப்ஷன் வந்து டி. அடுத்தது வல்லினம் மிகும் இடங்கள். இதில் மொத்தமாக பத்தொம்போது வினாக்கள் தான் இருக்குது. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் ஆ தட்சிணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் மா ராசமாணிக்கனார். தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா மா ராசமாணிக்கனார். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்ற நூலின் ஆசிரியர் க ரத்னம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் என்ற நூலின் ஆசிரியர் க ராஜன். தமிழர் சால்பு என்ற நூலின் ஆசிரியர் சு வித்யானந்தம். தமிழர் சால்பு என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா சு வித்யானந்தம். வயலிலே வேலை செய்வேன் வரப்பினிலே போட்டியிடுவேன் என்ற நாட்டுப்புற பாடலை பாடியவர் வேலம்மாள். தமிழக மாட்டினங்களின் தாயகம் எது? காங்கேயம். காங்கேயம் காளைகள் எந்த நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது? இலங்கை, மலேசியா, பிரேசில், பிலிப்பைன்ஸ். இதில் அனைத்துமே சரிதான். காங்கேயம் காளைகள் எந்த நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறதுனா இலங்கை, மலேசியா, பிரேசில், பிலிப்பைன்ஸ். இதில் அனைத்துமே சரிதான். காங்கேயம் மாடுகள் எந்தெந்த மாநிலத்தவரால் விரும்பி வாங்கி செல்லப்படுகின்றது? கேரளம், கர்நாடகம், ஆந்திரம். இதில் அனைத்துமே சரிதான். கரூர் அமராவதி ஆற்றுத்துறையில் காங்கேய மாடுகளின் உருவம் பொறித்த கிமு முதல் நூற்றாண்டை சேர்ந்த யார் காலத்து நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? சேரர் காலத்து நாணயங்கள். பொருந்தாத இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. எருதுகோல், எருதுகட்டி, திருவாரூர், கரிக்கையூர், ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, பட்டிமன்றம், பட்டி மண்டபம். இதில் எது பொருந்தாத இணைன்னு கேட்டிருக்காங்க. திருவாரூர், கரிக்கையூர் இதுதான் பொருந்தாது. முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுகன்னு கொடுத்துருக்காங்க. இதில் முறையான தொடர் அமைப்பு எதுனா தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல், இதுதான் சரியானது. தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல், இதுதான் சரியானது. வல்லெழுத்துக்களில் எந்த நான்கு எழுத்துக்கள் மொழிக்கு முதலில் வரும்?
கசதப. ஐம்பெருங்குழு, என்போராயம் ஆகிய சொற்தொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. தொகை சொற்கள். சொற்தொடர்களை முறைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று, ஏறு தழுவுதல் என்பதை. ரெண்டு, தமிழ் அகராதி. மூணு, தழுவி பிடித்தல் என்கிறது. இதை முறையாக சொற்தொடராக்குகன்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் அகராதி, ஏறு தழுவுதல் என்பதை தழுவி பிடித்தல் என்கிறது. இதான் சரியானது. ஏ தான் சரியானது. தமிழ் அகராதி, ஏறு தழுவுதல் என்பதை தழுவி பிடித்தல் என்கிறது. இதான் சரியானது. பின்வருவனவற்றுள் தவறான செய்தியை தரும் கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. அரிக்கமேடு அகழாய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்தன. இது வந்து சரியானது. புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்படுகிறது. இதில் ரெண்டும் சரி. மூணு, எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. இதுதான் தவறானது. எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். இதில் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் தவறான செய்தி எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இதுதான் தவறானது. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். என்னன்னா தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். வல்லினம் மிகும் இடங்கள் பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆ இ என்ற சுற்றெழுத்துக்களுக்கு பின் மிகும். இது வந்து சரியானது. இரண்டாம் வேற்றுமை உறுப்பில் மிகும். ரெண்டும் சரி. வினைத்தொகையில் மிகும். மூணு வந்து தவறு. வினைத்தொகையில் மிகாது. இதில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுதான் தவறானது. வினைத்தொகையில் மிகாது, இதில் மிகும்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறானது. வல்லினம் மிகும் இடங்கள் பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதே தான். ஏ என்னும் வினா எழுத்தின் பின் மிகும். ஒன்று வந்து சரி. நான்காம் வேற்றுமை உறுப்பில் மிகும். ரெண்டும் சரி. உம்மை தொகையில் மிகும். மூணு வந்து தவறு. உம்மை தொகையில் மிகாது, இதில் மிகும்னு கொடுத்துருக்காங்க. இதில் மூணு வந்து தவறு. வினை தொகையில் மிகாது, இதான் சரியானது. உம்மை தொகையிலும் மிகாது, இதில் மிகும்னு கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டுமே தவறு தான். அடுத்தது திருக்குறள். இதில் மொத்தமாக இருபத்தி ரெண்டு வினாக்கள் தான் இருக்குது. உலகம், இனம், மொழி கடந்த நூல் திருக்குறள். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யாருன்னா தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்னா மணக்குடவர். திருக்குறளுக்கு எத்தனை பேர் உரை எழுதியுள்ளனர்? பத்து பேர். திருக்குறளுக்கு எத்தனை பேர் உரை எழுதியுள்ளனர்னா பத்து பேர். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களில் தவறானவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மணக்குடவர், பரணர், பரிபெருமாள், காளிங்கர். இதில் யார் தவறானவர்னா பரணர். திருக்குறளின் சிறந்த உரை யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க. பரிமேலழகர். திருக்குறளை போற்றி எழுதப்பட்ட நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளை போற்றி எழுதப்பட்ட நூல் எதுனா திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவருக்கு வழங்கும் வேறு பெயர்களில் பொருந்தாது எது? நாயனார், தெய்வப்புலவர், பெருநாவலர், கவிராயர். இதில் பொருந்தாத பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாத எதுனா கவிராயர். திருவள்ளுவருக்கு வழங்கும் வேறு பெயர்களில் பொருந்தாது எதுனா கவிராயர். திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அனிச்ச மலர், குவளை மலர். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளின் வேறு பெயர்களில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. முப்பால், பொதுமறை, பொருளுரை. இதில் அனைத்துமே சரிதான். திருக்குறளின் வேறு பெயர்களில் சரியானது எதுனா முப்பால், பொதுமறை, பொருளுரை. இதில் அனைத்துமே சரிதான். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் எதுனா நெருஞ்சி பழம். திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? ஏழு இடங்களில். திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளதுனா ஏழு இடங்களில். திருக்குறளில் ஏழு என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது? எட்டு குறட்பாக்களில். திருக்குறளில் ஏழு என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளதுனா எட்டு குறட்பாக்களில். திருக்குறள் இதுவரை எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகளில் வெளிவந்துள்ளது? நூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எதுனா குறிப்பறிதல். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் என்ற குறளில் பயின்று வரும் அணி ஏகதேச உருவக அணி. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் என்ற குறளில் பயின்று வரும் அணி எதுனா ஏகதேச உருவக அணி.
குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்ற குறளில் பயின்று வரும் அணி. சொற்பொருள் பின்வரு நிலையணி. சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்துள் நீர் பெய்திரியற்று என்ற குறளில் பயின்று வரும் அணி. உவமை அணி. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்ற குறளில் பயின்று வரும் அணி. உவமை அணி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்ற குறளில் பயின்று வரும் அணி. சொற்பொருள் பின்வரு நிலையணி. இதோட பொதுத்தமிழில் ஒன்பதாம் வகுப்பு இயல் மூன்று முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு இயல் நான்கு பார்க்கலாம்.